கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, பயப்படாதுங்க. நான், அதாவது தேவன், அந்த குறிப்பிட்ட காரியத்துல உங்களுக்கு உதவி செய்கிற கர்த்தர். ஆங்கிலத்துல பார்த்தீங்கன்னா, இங்க தமிழ்ல சொல்லியிருக்கு, கர்த்தர் தம்முடைய வலது கரத்தை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். ஆங்கிலத்துல பாருங்க, fear not, I will help thee. குறிப்பிட்ட காரியத்துல தேவன் உங்களுக்கு உதவி செய்ய உங்க வலது கரத்தை பிடித்து வந்து நிற்கிறார். வலது கரத்தை ஷேக்கம் கொடுக்கிறதுக்கு மட்டும் இல்லை, பிள்ளைய திருமணத்துல கைப்பிடிச்சு கொடுக்கறது கூட வலது கரம் தான் பிடிக்கும். அதே போல ஆண்டவர் இன்று உங்க வலது கரத்தை பிடித்து பயப்படாத, நீ எந்த காரியத்துக்காக நீ பிரயாசப்படுகிறாயோ அந்த காரியத்தை நான் முடித்து தருவேன். ஆபிரகாம் பயந்தான். அவன் சொல்றாரு, நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய அரணுமா இருப்பேன், எந்த காரியத்தை குறித்து பயப்படவே செய்யாத. ஆகார் பயப்பட்டா, ஆகாரே பயப்படாதே, தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். சத்தம் போட்டது பிள்ளையும் இருக்கலாம். தாயார் ரொம்ப அழுது, என்னை அந்த பிள்ளை சாகிறத பார்க்க மாட்டேன், பிள்ளைகளுடைய காரியத்தை குறித்து கலங்குறியா, அவன் படிப்புல, பிள்ளைகளுடைய படிப்புல, பிள்ளைகளுடைய திருமணத்துல, பிள்ளைகளுக்கு வேலையில, பிள்ளைகளுடைய சின்ன சின்ன பிரச்சனைகளை பற்றி பயப்படுறீங்களா? பயப்படாதுங்க. உங்க அழுகையின் கண்ணீரை கேட்கிற கர்த்தர் உங்களுக்கு பதில் தருகிறார். பிள்ளை இருக்கிற இடத்துல சத்தத்தை கேட்டேன். நியாயாதிபதிகள்ல ரூத்திட்ட சொல்லுவார், பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன். ரூத்து என்ன ஒரு தேசத்துக்கு வாரா. மாமிக்கு நகோமிக்கு சொந்த தேசம், அவளுக்கு அந்நிய தேசம். அவளை பார்த்து அவ சொன்ன வார்த்தை, கர்த்தர் சொன்ன வார்த்தை, நீ பயப்படாதே, போவா சொல்ற, பயப்படாதே, உனக்கு வேண்டியபடி எல்லாம் செய்வேன். முதல் வசனத்துல பார்க்கணும், அழகா சொல்லுவார், பயப்படாதே, நான் உனக்கு எல்லா காரியத்தை நீ சுகமாய் வாழ்ந்திருக்கும்படி சௌக்கியத்தை தேடுவேன். மாமியார் சொல்றார். ஆண்டவரை தான் விரும்புகிறார். உங்களுக்கு சௌக்கியமான வாழ்வை கொடுக்க ஆண்டவர் விரும்புகிறார். பயப்பட வேண்டியா, உங்களுக்கு வேண்டியபடி செய்வார். சூம்பனை கையுடையவனை பார்த்து பயப்படாதுன்னு சொன்னார். அவன் கையை நீட்டி சொன்னார், நீங்க நீட்டினா இல்ல, அதனால நீங்க கவலைப்படவே வேண்டாம். மரியாள்கிட்ட தூதன் தோன்றி என்ன சொன்னார்? பயப்படாத, நீ தேவனிடத்தில் கிருபை பெற்றாய். நான் உங்களுக்கு சொல்றேன், இந்த சத்தியத்தை கேட்கிற அன்பான தேவ பிள்ளையே, நீ தேவனிடத்தில் கிருபை பெற்றதால் உன் காரியம் வாய்க்கும். எங்களால் தகப்பனே, தேவனிடத்தில் கிருபை பெற்ற பிள்ளைகள் அவங்க என்ன காரியத்துக்காக செய்திருக்காங்களோ, எந்த காரியத்துக்கு பிரயாசப்பட்டாலும் சரி, அந்த காரியத்துல கர்த்தர் வலது கையை பிடித்து அந்த காரியத்தை வாய்க்க பண்ணி அற்புதம் செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.